ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் cabbage vada பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் சின்ன சின்னதாக கட் பண்ண கேபேஜ் போட்டுக்கலாம். ஒரு துண்டி இஞ்சி, அதையும் சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகா, அதையும் சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கணும். அப்புறம் ஒரு வெங்காயம், அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பில் போட்டுக்கலாம். ஒரு கொத்து மல்லி போட்டுக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அப்புறம் ஹாஃப் கப் கடலை மாவு போட்டுக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா எல்லாம் நல்லா கோட்டாகிறத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம், அதிலே தண்ணி இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வடை மாதிரி தட்டி வச்சுக்கலாம். வடை மாதிரி தட்டி ரெடி பண்ணியாச்சு. இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சு அதில் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம வடை மாதிரி தட்டி வச்சுருந்ததை போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வெந்ததும் எடுத்துடலாம். டேஸ்டியான cabbage vada ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் G R kids official subscribe பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.